ரெக்கார்டில் போகாதுன்னு பேசுறதுக்காக தானே ஆளுநர் வந்திருக்கார். அப்போ நீங்கள் இந்த மாதிரி பேசலாமா? இது என்ன அகம்பாவம், அகம்பாவத்தின் உச்சக்கட்டம். அப்பாவு அவர்கள், நீங்கள் உங்கள் கட்சி பாஸுக்கு you should be above that. ஆனால் அப்படி இல்லை. அவர் அப்பாவுடைய நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்க விதத்தில் அன்அக்செப்டபுள்ங்கிற நிலைக்கு போயிருக்கு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சட்டமன்றத்தில் ஆளுநர் அவர்களுடைய சட்டமன்றத்துக்கு உள்ளேயா இருந்தாலும் வெளியா இருந்தாலும் மேதக ஆளுநர் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியும் தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும். அது முடிவுலையும் ஒலிக்கப்படணும். தமிழ்த்தாய் வாழ்த்து அனைத்து மரியாதைகளோடும் பாடப்பட்டிருக்கு. அடுத்து தேசிய கீதம் பாடாமல் இருந்ததுக்கு தேச விரோத பிரிவினைவாத எண்ணம் காரணம்ங்கிறேன். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ரெண்டு மனோநிலைக்கு முன்னாடி திமுக எப்போ அடிபணிஞ்சுது? அறுபத்தி ரெண்டில் பிரிவினைவாத பிரிவினை கேட்பவர்கள் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும்னு சட்டம் வந்த பிறகு தான் we have not asked for state autonomy, we ask for only more autonomy எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேச வேண்டிய நிலை வந்தது. அந்த நிலைக்கு இப்போ போய்கொண்டிருக்கு. மக்கள் தக்க பாடம் புகட்டும்.
இப்போ நீங்க
தற்சமயம் அஹ், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து பிஜேபி ஆமா பெருந்தகை பெருந்தகை அஹ், அமமுக அதிமுக பாஜகவோட கூட்டணி அஹ், இயற்கைக்கு முரணான நி- மக்கள் நிராகரிக்கப்படுகிற கூட்டணின்னு கருத்து தெரிவிச்சிருக்கார்.
என்ன செல்வ பெருந்தொகையா? சரி, நான் உங்களுக்கு ஒரு உண்மை இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கலாம்.
இயற்கைக்கு முரணா முரணான கூட்டணி.
ஏன்னா because of your யூத்னஸ் நான் உங்களுக்கு தப்பாக பேசலை, அறியாதவர் சொல்லலை. முதல்ல புதிய பாரதத்தில் இருந்தார். யார்? இந்த செல்வ பெருந்தொகை.
செல்வ பெருந்தகை.
அதுக்கப்புறம் புதிய தமிழகத்துக்கு வந்தார்.
அப்புறம் பகுஜனுக்கு வந்தார்.
அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போனார். அப்புறம் விடுதலை சிறுத்தைக்கு வந்தார். இப்போ எங்கள் ஊர் சிதம்பரம் அவர்களுடைய கருணையில் காங்கிரஸில் இருந்துட்டு இருக்கார். இது மனித குலத்துக்கே விரோதமான நடவடிக்கை இல்லையா? அஞ்சு கட்சி போவாரா? அஞ்சு கட்சி அம்மாவாசை. யோசிச்சு பாருங்க, என்ன கீழ்த்தரமான ஒரு நபர். அதாவது ஒரு எந்த கொள்கையும் இல்லாமல் அஞ்சு கட்சி அம்மாவாசையா? கரெக்டாக அஞ்சு பார்ட்டி சொல்லியிருக்கேன் நான். இந்த அஞ்சுலையும் இருந்தார். அதோடு இல்லை, ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவர் குற்றஞ்சாட்டப்பட்டாரா இல்லையா? என்ன நேர்மையான நபர்.